திருப்பூண்டி அருகே நில மோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மக்கள் குறை தீர்க்கும் நாள் முகாமில் மனு வழங்கி மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்டவர் கோரிக்கை. நாகை மாவட்டம் திருப்பூண்டி அருகே உள்ள கீழப்பிடாகை ஊராட்சிக்குட்பட்ட சிந்தாமணி கிராமத்தில் தங்கராசு என்பவரின் மகன் ஆனந்த் என்பவருக்கு சொந்தமான பூர்வீக இடம் உள்ளது. அவரது தந்தை சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டதால் அவரது சித்தப்பா அன்பழகன் என்பவர் அவருக்கும் அவரது குடும்பத்திற்கும் தெரியாமல் தகப்பனார் தங்கராசு பெயரை அவர்களின் அனுமதியில்லாமல் நீக்கிவிட்டு அவரது பூர்வீக சொத்தை அபகரித்து நில மோசடி செய்ததாகவும் அவரது மகன் ஈஸ்வரன் பெயரில் திருப்பூண்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்துள்ளார். இதுகுறித்து நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் தனது பூர்வீக இடத்தை மீட்டுத்தர வேண்டுமெனவும் நில மோசடி ஈடுபட்ட அன்பழகன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆனந்த் கோரிக்கை மனுவினை வழங்கினார். அப்போது உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாகவும் அதிகாரிகள் உறுதியளித்தனர்.
என்னோடய பேர் ஆனந்த். நான் திருவாரூரில் இப்போதைக்கு வசிச்சிட்ருக்கேன். என்னுடைய பூர்வீகம் நாகப்பட்டினம் மாவட்டம் கீவளூர் தாலுக்கா கீழப்பிடாகை ஊராட்சி சிந்தாமணி கிராமத்தில் என்னுடைய பூர்வீக சொத்து ஒரு பதினாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இரு இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு என்னுடைய தகப்பனார் காலம் காலமாயிட்டாங்க. அந்த பதினாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு சொத்தில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் சொத்து எங்கள் அப்பாவும் என்னுடைய சித்தப்பா அவர்களும் ரெண்டாயிரத்தி மூணில் அதே ஊரில் உள்ள ஆறுமுகம் என்றவங்களுக்கு கிரயம் செய்து வைத்தாங்க. பேலன்ஸ் ஒரு பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து இடம் இருந்தது, மணக்கட்டாவே காலி மணக்கட்டாவே இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் ஒரு ஆயிரத்தி சொச்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் திரு அன்பழகன் அவர்கள் வீடு கட்டிக்கிட்டாங்க. அந்த நேரங்களில் சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்ட்டு நான் கேட்கும் போது அவர்கள் சொன்னது வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, ஊரில் எனக்கு கடன்கள்லாம் நிறைய இருக்குது, அதனால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது, ஒரு ஒன் இயர் மட்டும் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எங்கள் அப்பா வந்து தவறிட்டாங்க. அதற்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே தான் தெரிஞ்சுது. அந்த பேலன்ஸு பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்த என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய பையன் ஈஸ்வரன் அப்படின்ற பெயருக்கு அவங்க வந்து செட்டில்மெண்ட் வந்து செஞ்சுருக்காங்க. அது வந்து ரிஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் போய் நான் வந்து ஒவ்வொரு ஆஃபீஸராக போய் செக் பண்ணி சி ஈஸிலாம் எடுத்து செக் பண்ணும் போது தான் எனக்கு வந்து முழு விவரங்கள் வந்து புரிய ஆரம்பிச்சிது. அந்த டாக்குமெண்ட்டை நான் வெரிஃபை பண்ணும் போது அதில் வந்து விவோவும் கீவளூரில் உள்ள தாசில்தார் அவங்கள்ட்டேருந்து ரெண்டு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு சர்டிஃபிகேட்லையும் எங்களுடைய அப்பா பெயரை வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. தங்கராசு அப்படின்ற பெயரை வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த நீக்கம் பண்ணிவிட்டு அவங்க வந்து திருப்பூண்டி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்டர் வந்து செஞ்சுருக்காங்க. அது சம்மந்தமாக இன்றைக்கி காலையில் நாகப்பட்டினம் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு வந்து கொடுத்துருக்கேன். அந்த மனு வந்து அவங்க வந்து விசாரித்து நடவடிக்கை வேகமாக எடுக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து அவங்க வந்து மோசடி பண்ணி ரிஜிஸ்டர் பண்ண டாக்குமெண்ட் வந்து இதுதான். அந்த டாக்குமெண்ட்டு பார்த்திங்கன்னா அந்த விவோவும் தாசில்தாரும் ரெண்டு இடங்களில் வந்து அடங்கல்லையும் எங்கள் அப்பா பேர் வந்து நீக்கம் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து சிட்டாலையும் பட்டா சிட்டாலையும் எங்கள் அப்பா பேர் வந்து நீக்கம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தாசில்தார் தாசில்தாரும் அவங்க வந்து சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு டாக்குமெண்ட் பார்த்து அவங்களும் சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் எங்கள் அப்பா பேர் நீக்கம் செஞ்ச அந்த மூணு சர்டிஃபிகேட்டையும் வைத்து அவங்க வந்து திருப்பூண்டி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து செஞ்சுருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி மூணு எங்கள் அப்பாவும் திரு அன்பழகன் சித்தப்பாவும் ரிஜிஸ்டர் பண்ணதில் எங்கள் அப்பா பேர் தான் வந்து சைன் இருக்கும். அந்த ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு அந்த டாக்குமெண்ட்டும் இந்த நகல் தான் நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து ஆக்சுவலாக அந்த பதினாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு சொத்தும் பார்த்தீங்கன்னா பூர்வீகம். பூர்வீகம்னா எங்களுடைய அப்பாவுடைய தாத்தாவுடைய சொத்து. அதுலேருந்து தான் அந்த சொத்து வந்து வந்திருக்கு. அந்த வீரப்பன்ற வீரப்ப பண்டாரம் அப்படின்ற பெயரும் இருக்குது. அதனுடைய ஈஸி தான் இது. அதாவது பூர்வீக சொத்தை வந்து எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் அவருடைய பையன்கள் பேரில் மொத்தமாக வந்து எழுதி வச்சுருக்காங்க. அதில் வந்து சரி பாதி வீதம் எனக்கு வேண்டும்ட்டு நான் வந்து கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்கேன். அதில் அதுக்கப்புறம் மீடியாட்ட வந்து என்னுடைய குறையை வந்து சொல்லலும் தெரிவிக்கலும் இதை வந்து அப்படின்ற ஒரு இதில் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து சரியான தீர்வு கிடைக்கும்ட்டு நம்புகிறேன். Thank you.